இந்த ஆலயத்தில் அம்பாள்கிட்ட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், கையில சங்கு சக்கரம் இருக்கும், மகாவிஷ்ணு சுரூபம். அதனால நம்மளுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கணும், லட்சுமி கடாட்சம் நிறைவா இருக்கணும்னா இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணலாம். ராகு காலத்துல 11 தீபம் போட்டு 300 நாமாவளி திருசிதி வாசிச்சு பருப்பு பாயச நைவேத்தியம் பண்ணி சுவாமி அம்பாளை 11 தடவை வலம் வந்து வேண்டிண்டா அதிசீக்கிர விவாகம், சத்சந்தான பிராப்தி கிடைக்கும் இந்த ஆலயத்துல, அது நிச்சயம். சுவாமி 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிவலிங்கம். சிவபெருமான பிரார்த்தனை பண்ணினா மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். வன்னி மரம் அங்கே இருக்கு இந்த ஆலயத்துல, ரொம்ப வருஷக்கணக்கா இருக்கு. அந்த வன்னி மரத்துக்கு பக்கத்துல ஒரு சனீஸ்வர பகவான் சிலை ஒரு 3 அடி பள்ளத்திலேருந்து கிடைச்சிது. அந்த சிலையை எடுத்து அந்த வன்னி மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதனால அந்த வன்னி மரத்துக்கு கீழே இருக்கிறதுனால நாம் அந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணினா சனீஸ்வர பகவானுடைய அருள், அவருடைய தோஷங்கள் நமக்கு நிவர்த்தியாகும், கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு படிப்படியாக குறையும். பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மயிலாடுதுறை நகரை சுற்றி 4 விதமான வள்ளல்கள் திருக்கோயில் உள்ளது. அதில் மயிலாடுதுறைக்கு அருகே கிழக்கு பக்கம் உள்ள திருக்கோவில் விளநகரைச் சேர்ந்த வேயூர் தோழியம்மை உடனுறை துறைகாட்டும் வள்ளலார் திருக்கோவில். சுவாமி 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிவலிங்கம். சிவபெருமான பிரார்த்தனை பண்ணினா மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். இந்த ஆலயத்தில் அம்பாள்கிட்ட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், கையில சங்கு சக்கரம் இருக்கும், மகாவிஷ்ணு சுரூபம். அதனால நம்மளுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கணும், லட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கணும்னா இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணலாம். அதோடு கூட இந்த ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் 11 தீபம் போட்டு சுவாமி அம்பாளை 11 தடவை வலம் வந்து வேண்டிண்டா விவாக பிராப்தி, சத்சந்தான பிராப்தி கிடைக்கும். அதற்கு அடுத்தாறு போல அதே வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி 300 நாமாவளி திருசிதி வாசித்து பருப்பு பாயச நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணினோம்னா அதிசீக்கிர விவாகம், சத்சந்தான பிராப்தி கிடைக்கும் இந்த ஆலயத்தில், அது நிச்சயம். அதோடு கூட இந்த ஆலயத்தில் மிக விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டால், 2020 61 வருடங்களுக்கு அப்புறம் 27வது குருமகா சன்னிதானத்தினுடைய முயற்சியினால மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்பொழுது இந்த பராமரிப்பு பணிகள் செய்யும் பொழுது வன்னி மரம் அங்கே இருக்கு இந்த ஆலயத்தில், ரொம்ப வருஷக்கணக்காக இருக்கு. அந்த வன்னி மரத்துக்கு பக்கத்தில் ஒரு சனீஸ்வர பகவான் சிலை ஒரு 3 அடி பள்ளத்திலேருந்து கிடைச்சிது.
அந்த சிலையை எடுத்து அந்த வன்னி மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. சுவாமிக்கு எப்படி வில்வம் பத்திரமோ அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு வில்வம் வன்னி தான் பத்திரம். அதனால அந்த வன்னி மரத்துக்கு கீழே இருக்கிறதுனால நாம் அந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணினா சனீஸ்வர பகவானுடைய அருள், அவருடைய தோஷங்கள் நமக்கு நிவர்த்தியாகும், கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு படிப்படியாக குறையும். அதனால நம்ம அந்த சனீஸ்வர பகவானுடைய அருளை பெறணும்னா இந்த திருக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்து வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும்னு வேண்டிட்டு போனா அந்த காரியமான ஜெயம்ங்கிறது நிச்சயம். அந்த சிலையினுடைய அம்சமே பார்த்தேன்னா சாதாரணமா மனுஷாலுடைய ரூபத்துல தான் சிலைகள் இருக்கும். ஆனா அந்த சிலையில கால் பாகம்லாம் பார்த்தீங்கன்னா காக்கையின் பாதம் ஒன்று அகண்டு இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே உள்ள சிலைன்னு சில பேர் சொல்றா, சிற்பசாஸ்திரம் படிச்சவா. அதே மாதிரி அம்பாள் பேர் வேணு புஜாம்பிகை, தமிழ்ல வேயூரு தோழியம்மைன்னு பேர். வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோல் அமைப்பை உடையவள். இத்திருக்கோவில் 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள திருக்கோயிலாகும். இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம் தர்பை. இந்த திருத்தலத்துல எல்லா சிவாலயம் போல மகா கணபதி, வள்ளிதேவ சேனா சமேத சிவ சண்முக சுப்பிரமணிய சுவாமி, ஆதிலிங்கம், கஜலட்சுமி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவக்கிரகம், நால்வர்கள், சூரியர், பைரவர் எல்லா அனைத்து சன்னதிகளும் இந்த ஆலயத்தில் மிக சிறப்பாக 27 மகா சன்னிதானம் அவர்களுடைய முயற்சியினால பெருமையாகவும் முறையாகவும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த திருக்கோயிலில் ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு கேட்டால், சுவாமி பேர் வந்து துறைக்காட்டும் வள்ளல், சமஸ்கிருதத்தில் உசீலவனேஸ்வரர்னு பேர். அந்த காலத்தில் இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணணும்னா பக்கத்தில் காவேரி ஆறு ஓடுறது, அந்த ஆற்றை தாண்டி வந்து தான் சுவாமியை தரிசனம் பண்ணணும். அந்த காலகட்டத்தில் திருஞான சம்பந்தர் சுவாமியை தரிசனம் பண்ண வரார். காவேரியில் ஜலம் நிறையா போச்சு, ரெண்டு பக்கமும் தர்ப்ப காடு, எப்படி வர்றதுன்னு தெரியல. சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறார். சுவாமி வேடன் ரூபத்தில் அந்த படித்துறையை காமிச்சார். அதான் தமிழில் துறைக்காட்டும் வள்ளல்னு பேர். தர்பக்காட்டில் ஜபம் பண்ணதுனால சுவாமிக்கு உசீலவனேஸ்வரர்னு பேர். உசீலம்னாலும் தர்ப தான். அதுக்கப்புறம் ஞான சம்பந்தர் வந்து சுவாமியை போற்றி 11 பதிகங்கள் பாடியிருக்கார். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமி சுயம்பு மூர்த்தி, ஒரு 1300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிவலிங்கம். சுவாமியை பிரார்த்தனை பண்ணினா மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். அதோடு கூட இந்த ஆலயத்தில் அந்த கரையில் அருள் வித்தகன்கிற ஒரு பக்தர் வெடிகார்த்தால ஏந்து ஸ்நானம் பண்ணிட்டு அந்த பூக்களில் இருக்கக்கூடிய மரகந்தத்தை தேன் பூச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி சுவாமிக்கு கொண்டு வந்து பறித்து சேர்ப்பாராம் டெய்லி. அப்படி வரும் ஒரு நாள் அவர் புஷ்பங்களை எடுத்துன்னு வரும்பொழுது காவேரியில் இறங்கி நடந்து வரும்போது ஜலம் கம்மியாக இருந்திருக்கு.
அதுக்கப்புறம் தண்ணி உயரம் கூட கூட மூழ்கிற அளவுக்கு போயிருக்கு. அப்பயும் மனதை தளர விடாமல் அந்த பூக்குடையை தலைக்கு மேலே தூக்கின்னு வந்து சுவாமிக்கு சேர்த்தாராம். அதோடு கூட இந்த ஆலயத்தில் மேற்கண்டு சொன்னபடி அந்த அம்பாளை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்ட வாளுக்கெல்லாம் காரியம் ஜெயமானோடனே ஒரு குடும்பத்தின் மூலமாக 4 பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. அந்த பாக்கியத்தினுடைய பிரதிபலனாக ஒவ்வொரு வருட கார்த்திகை சோமவாரத்திலும் அவர்களால் 108 சங்கு வாங்கி கொடுக்கப்பட்டு 4 சோமவாரமும் சுவாமிக்கு சங்காபிஷேகம் மிக விமரிசையாக நடைபெறுகிறது. அதோடு கூட ஒவ்வொரு சம்பத்சராபிஷேக தினத்தன்று காலை பூஜைகள், சாயங்காலம் திருக்கல்யாணம் செய்து சுவாமி புறப்பாடு வீதி உலா நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் திருத்தலத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு கேட்டால், மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடையூர் மார்க்கமாக காரைக்கால் பொறையார் செல்லும் பஸ்ஸில் 7 கிலோமீட்டருக்குள் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து நாம் பிரார்த்தனை பண்ணினால் மன உறுதி, லட்சுமி கடாட்சம், சசந்தான பிராப்தி, விவாக பிராப்தி, தீர்க்கமான ஆயுள் கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. எல்லோரும் இந்த சிவபெருமானையும் அம்பாளையும் பிரார்த்தித்து மனதில் கேட்க வேண்டிய விடயம் நியாயமான முறையில் அம்பாளிடம் முறையிட்டால் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நிச்சயம். இந்த ஆலயத்தில் ஆலய அர்ச்சகர் திருமேனி குருக்கள்.